வணக்கம், நான் சித்த மருத்துவர் சங்கீதா பேசுகிறேன். இன்றைக்கி வயிறு சார்ந்த பிரச்சனைகள், அது வயிறு அதோட தொடர்ச்சியான பாகம், சிறுகுடல் பெருங்குடல் ஆகியவற்றில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் மற்றும் வயிற்றை பற்றிய விளக்கம் மற்றும் அதற்குரிய மருத்துவம் ஆகியவற்றை பார்க்கலாம். வயிறு அப்படின்னா என்ன அப்படின்னா அது செரிமான மண்டலத்தின் பகுதிகளாகும். இதெல்லாம் நம்ம சாப்பிடக்கூடிய உணவானது சீரணிக்கப்பட்டு உடலுக்கு வந்து தேவையான சத்துக்கள் உறிஞ்சப்பட்டு உடல் முழுவதும் இரத்தத்தின் மூலமாக சென்று சேர்கிறது. இதற்கு வயிறு வந்து நம்மளுக்கு துணை புரிகிறது. இந்த வயிறின் வந்து ஜீரணம் எதிலிருந்து ஆரம்பமாகிறது அப்படின்னா நம்ம வாயிலிருந்து ஆரம்பமாகிறது. உணவை வந்து பற்களால் நல்லா மென்று இந்த உமிழ்நீரோட கலந்து சாப்பிடும் பொழுது ஜீரணமாகி வந்து ஆரம்பமாகி விடுகிறது. நன்றாக மென்று அதை வந்து கூழாக்கி அரைத்து சாப்பிடும் பொழுது பாதி ஜீரணம் வந்து நம்ம வாயிலே முடிந்து முடி முடிவடைகிறது. ஆகவே அவசரம் இல்லாமல் பொறுமையாக சாப்பிடணும். மேலும் பற்களால் நல்லா உமிழ்நீரோட கலந்து ருசித்து சாப்பிட்டா வயிற்று தொந்தரவுகள் பாதி வந்து குறைக்கப்படும். இங்கேயே வயிற்று பிரச்சனைகள் வந்து பாதி பிரச்சனைகள் வாயிலேயே நம்மளுக்கு சரி செஞ்சுக்கலாம். இந்த பற்களையும் நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கணும். அதுக்கடுத்து வயிறு. வயிறுங்கிறது ஒரு ஃபுட்பால் ஆட்டம் உள்ள ஒரு ஷேப் ஆர்கன், அதாவது ஜே ஷேப்பில் இருக்கும். இது வந்து தசைகளால் ஆன உறுப்பு. இது செரிமான மண்டலத்தில் முக்கிய உறுப்பு. இது உணவு குழாயின் சிறுகுடலுக்கு செல்லும் பாதையில் ஒரு வெற்று தசை உறுப்பாகும். மனித உடலில் உதர விதானத்துக்கு கீழ் மையத்தில் அடிவயிற்றுக்கு இடதுபுறம் உள்ளது. வயிறு உணவை உடைத்து செரிமானத்தை தொடங்கி உணவை வந்து செரிப்பிக்க ஆரம்பிக்கும். இந்த உணவு நம்ம சாப்பிட்ட உணவு வந்து உணவு குழல் மூலம் சென்றடைகின்றது. வயிறு உணவை ஜீரணிக்க அமிலங்கள் மற்றும் என்சைம்களை வந்து சுரக்கின்றது. மேலும் உணவு சேகரிப்பு இதெல்லாம் வந்து இந்த வயிற்றோட வேலைகளாகும். இவ்வாறு வயிற்றில் செல்லப்பட்ட உணவானது இரண்டு மணி நேரம் கழித்து சிறுகுடலுக்கு செல்கிறது. சிறுகுடலில் நீளம் எவ்வளவு அப்படின்னா இருபது முதல் இருபத்தஞ்சி அடி நீளமாகும். இது பெருங்குடலின் விட்டத்தை விட குறுகிய பைப்பு போன்ற ஒரு தசை சுவர்களாகும். இந்த சிறுகுடல் வந்து ஸ்மால் இன்டெஸ்டைன் அப்படிங்கிறோம். அங்கு உணவு வந்து செரிமான ப படுத்தப்படு செரிமானப்படுத்தப்படுகிறது. சிறுகுடலில் எண்ணற்ற உணவு ஊட்டச்சத்துக்கள்லாம் உடைக்கப்பட்டு அங்கே உறிஞ்சப்படுகிறது. ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சுதல், பெரும்பாலான வைட்டமின்கள் தயாரித்தல், கொழுப்புகள் மற்றும் நீர் சிறுகுடலில் உறிஞ்சப்படுகின்றது. கழிவுகளை வந்து பெருங்குடலுக்கு அனுப்பும். செரிமானத்தில் முடிவில் மீதமுள்ள கழிவுகள் பெருங்குடலுக்கு அனுப்பப்படும். அதற்கு பிறகு மலக்குடல் வழியாக மலமாக தள்ளப்படுகிறது. இந்த சிறுகுடலோட பகுதிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் டியோடினம், ஜிஜினம், இல்லியம் அப்படின்னு மூன்று பகுதியாக பிரிக்கிறோம். டியோடினங்கிறது முதல் பகுதி சிறுகுடலோட. இது கணையச்சாறு மற்றும் பித்த நீர் அதெல்லாம் சிறுகுடலுக்கு சேர்ப்பிக்கும் இடம். இதெல்லாம் வந்து அங்கே பித்த நீரெலாம் சேருது. ஜிஜினங்கிறது நடுப்பகுதி, அங்கே வந்து ஊட்டச்சத்து உறிஞ்சப்படும் முக்கிய பகுதி.
இங்கே இருந்தால் கடைப்பகுதியில் வந்து ஜிஜினம் இல்லியம் அப்படிங்கிறோம். அந்த கடைப்பகுதியில் வந்து விட்டமின் பி, பித்த அமிலங்கள்லாம் அங்கே உறிஞ்சப்படுகிறது மீண்டும். அதற்கு பிறகு பெருங்குடல். பெருங்குடல்ங்கிறது ஐந்துலேருந்து ஆறு அடி உள்ள ஒரு உணவு குழலாகும். இதில் வந்து செரிமான அமைப்பின் கடைப்பகுதி இது. இதில் கழிவுப் பொருட்கள் வந்து சேமித்து மலமாக வெளித்தள்ளப்படுகிறது. அதுக்கு முன் வந்து நீர் வந்து உறிஞ்சப்படுகிறது. உணவு செரிமானத்தின் போது மீதமுள்ள கழிவுப் பொருட்கள் சேமிக்கும் பணி வந்து இது செய்கிறது. கழிவுப் பொருட்கள் வெளியேற்றம். செரிமானத்தின் போது மீதமுள்ள கழிவுப் பொருட்கள்லாம் பெருங்குடலில் வருகிறது. அங்கு வந்து தண்ணீர் மற்றும் கனிமங்கள் மீண்டும் உறிஞ்சப்பட்டு மலமாக மாற்றி மலக்குடல் வழியாக வெளியே வெளியேற்றப்படுகிறது. இவ்வாறு இந்த குடல் பகுதிகள் வேலை செய்கிறது. பெருங்குடல், சிறுங்குடல், வயிற்று பகுதியெல்லாம். அதாவது வயிறு தொடர்பான சில பொதுவான பிரச்சனைகள் என்ன அப்படின்னா வயிற்றுப்புண், அதில் அதிக அமிலங்கள் சுரப்பு, ஹைட்ரோகுளோரிக் அமிலம் அதே போல் அதிகமாக இருந்தாலும் அது புண் வரும். இது வயிற்றின் புறணிகளில் புண், வயிற்று உப்புசம், வயிற்றில் வாய்வு, திரவம் சேருவதால் ஏற்படும் வீக்கம் இதெல்லாம் இருக்கும். வயிற்று வலி, வயிற்று பகுதியில் வலி, வயிற்றில் வந்து புற்றுநோய், வயிற்றின் செல்களில் ஏற்படுவது, இதெல்லாம் வந்து பொதுவாக வயிற்றில் காணப்படுகிறது. மேல் வயிற்று வலிக்கான காரணங்கள் அப்படின்னா அமில வீச்சு, இரைப்பை அழற்சி, வயிற்று புண்கள், பித்தப்பை கற்கள் மற்றும் கணைய அழற்சி ஆகியவை அடங்கும். மார்பு வலிக்கான பொதுவான காரணங்கள் வந்து இரைப்பை உணவு குழல் ரிஃப்ளக்ஸ் நோய் மற்றும் பெப்டிக் அல்சர், இதெல்லாம் வந்து மார்பு வலிக்கு வழிவகுக்கும். மேலும் வயிற்றின் செரிமான அமைப்புங்கிறது உணவு குழல், சிறுகுடல், பெருங்குடல், கல்லீரல், பித்தப்பை, கணையம் போன்ற உறுப்புகளை இணைந்து செயல்பட்டு உணவு வந்து செரிக்கப்படுகின்றது. அதாவது வயிற்று பிரச்சனைக்கான காரணங்கள்னு பார்த்தா அஜீரணம். உணவு வந்து செரிமானமானது கடினமாக இருக்கும் பொழுது வாயு, நெஞ்செரிச்சல், வயிற்று வலி போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். அப்புறம் மலச்சிக்கல், குடலில் மலங்கள் வந்து தங்குவதால் வயிற்று வலி, வீக்கம்லாம் ஏற்படும். வயிற்றுப்போக்கு, அதிகப்படியான வயிற்றுப்போக்கு பலவீனத்தை வந்து ஏற்படுத்தும். குடல் அழற்சி ஏற்பட்டால் வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு போன்ற அறிகுறிகள் இருக்கும். உணவு விஷம், உணவு வந்து என்ன சாப்பிட சில நேரத்தில் பாக்டீரியா, வைரஸ் தொற்றுகள் ஏற்பட்டு வயிற்றுப்போக்கு, வாந்தி, காய்ச்சல் போன்ற அறிகுறிகள்லாம் ஏற்படும். இதனால் உணவு விஷம் வந்து ஏற்படும், ஃபுட் பாய்சனிங் ஆகும். வயிற்றில் புண், அந்த வயிற்று புண் ஏற்பட்டால் வயிற்று வலி, புண் இருக்கும் இடத்தில் எரிச்சல் போன்ற அறிகுறிகள்லாம் இருக்கும். மன அழுத்தம் அப்படின்னு பார்த்தா மன அழுத்தம் செரிமானத்தை பாதிக்கும். வயிற்று வலி, அஜீரணம் போன்ற அறிகுறிகளை வந்து ஏற்படுத்தும். வயிற்று பிரச்சனைகளை தடுப்பது எப்படி அப்படின்னா நிறையா தண்ணி குடிக்கணும். தண்ணி குடித்தா அந்த ஆசிட்லாம் வந்து நியூட்ரலைஸ் ஆகும். அதனால் நிறையா தண்ணி குடிக்கணும். கழிவுகளாக வெளியேற்றப்படும். நார்ச்சத்து நிறைந்த உணவுகளை வந்து நிறையா சாப்பிட்ணும். பழங்கள், காய்கறிகள், தானியங்கள் இதெல்லாம் வந்து நார்ச்சத்து உள்ள உணவுகள் சாப்பிட்டா வயிற்றுக்கு வந்து செரிமானத்துக்கு நல்லது. பழைய உணவுகள், கெட்ட எண்ணெய்கள், அதிக காரம் உள்ள உணவுகளை வந்து தவிர்க்கணும். மன அழுத்தத்தை வந்து தவிர்க்கணும். அதாவது கவலையை அதிகமாக படக்கூடாது. சரியான நேரத்தில் தூங்கணும். அதேபோல் உடற்பயிற்சி வந்து செய்யணும். சாப்பிட்டவுடன் படுத்தல் கூடாது. மசாலா, புகைப்பிடித்தல், மது அருந்துதல் போன்றவற்றை வந்து தவிர்க்கணும்.
அதாவது ரொம்ப அதிகரிச்சதுன்னா வயிற்று வலியெல்லாம் மருத்துவரை அணுகி அதுக்கான காரணங்களை வந்து கண்டறியணும். வயிறு பிரச்சனைகளுக்கான தீர்வு என்னென்னா சரியான நேரத்தில் உணவு உட்கொள்ளணும். அதே போல் டிஸ்பெப்சியா என்ற மேல் வயிற்று பகுதியில் தொடர்ந்து இருக்கும் அது அசௌகரியம் அல்லது வலி தொந்தரவு, மலச்சிக்கல் அதே போல் உள்ளதுக்கு ஹெலிகோ பாக்டீரியா போன்ற பாக்டீரியாலாம் காரணமாகிறது. சிறுகுடல் பாதிப்போட அறிகுறி என்ன அப்படின்னா அதுலேயும் வயிற்றுப்போக்கு, மலச்சிக்கல், வயிற்று வலி, வீக்கம், குமட்டல், வாந்தி, எடை இழப்பு, சோர்வு, பலவீனம் போன்ற பிரச்சனைகள்லாம் இருக்கும். அதேபோல் மார்பு வலி, மூச்சு திணறல், வாந்தியில் ரத்தம் அல்லது கடுமையான கருமையான மலம் போன்ற அறிகுறிகள்லாம் ஏற்படுத்தும். வயிற்றுப்போக்கு சிறுகுடலில் இயக்கத்தில் அதாவது மெதுவானதாகவோ அல்லது குடலின் பாக்டீரியா அதிகமாக இருந்தால் வயிற்றுப்போக்கெல்லாம் ஏற்படும். மலச்சிக்கல் சிறுகுடலில் இயக்கம் மெதுவானதாக இருந்தால் உணவு வந்து மெதுவாக நகர்த்தி ம மலச்சிக்கல்லாம் ஏற்படலாம். அதாவது கார்போஹைட்ரேட் உணவுகள், மாவு பொருட்கள் அதிகமாக சாப்பிட்டாலும் இப்படி ஆகும். வயிற்று வலி, சிறுகுடல் வீக்கம், அடைப்பு, இயக்கம் கொண்ட செரிமான மண்டலத்தின் அமைப்பாகும்.
செரிமான மண்டலத்தின் பணிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் செரிமானம், உறிஞ்சுதல்.
அதாவது செரிமான மண்டலத்தில் மேம்படுத்த உணவு உணவுகள் என்னென்ன அப்படின்னா அந்த பிரச்சனைக்கு உதவும் உணவுகள் அப்படின்னா ப்ரோபயாட்டிக் நிறைந்த உணவுகள், அதாவது தயிர், முட்டைக்கோஸ், புளிக்க வைக்கப்பட்ட உணவுகள் வந்து இந்த வயிற்று சிறுகுடல், பெருங்குடல் இவற்றுக்கு நன்மை பயக்கும்.
அதாவது உணவு குழாய் எங்கேருந்து ஆரம்பிக்கிறது? உணவு மண் ஜீரணம் அப்படின்னா வாய், உணவு குழல், வயிறு, சிறுகுடல் மற்றும் பெருங்குடல். மனித பெருங்குடலில் வாழும் நுண்ணுயிரிகள் அப்படின்னா பாக்டீரியா, ஆர்க்கியா, பூஞ்சைகள், வைரஸ், புரோட்டோசோவாக்கள் உள்ளிட்ட ட்ரில்லியன் கணக்கான நுண்ணுயிர்களை கொண்ட.
செரிமானத்தை மேம்படுத்தும் உணவு அப்படின்னா ஃபைபர் உட்கொள்வதை அதிகரிக்கணும். நார்ச்சத்து அது மலச்சிக்கலை தடுக்கும். அதுபோல் இது குடல் ஆரோக்கியத்திற்கு நல்லது. ஓட்ஸ், பார்லி, பீன்ஸ், பட்டாணி, ஆப்பிள், கேரட் மற்றும் சிட்ரஸ் போன்ற உணவுகள் வந்து கரையக்கூடிய நார்ச்சத்துக்கள் உள்ளது. அது கொட்டை விதைகள், ப்ரொக்கோலி, முட்டைக்கோஸ், கோதுமை, தவிடு ஆகியவை அடங்கும். கார்போஹைட்ரேட்டில் ஃபைபர் அடங்கும். இது செரிமானத்திற்கு உதவுகிறது. காய்கறி, அந்த தானியங்கள் இதெல்லாம் நல்லது. நீர நீரேற்றத்துடன் இருக்கணும். அதாவது நிறையா தண்ணி குடிக்கணும். செரிமானம் அதிகரிக்கும் சூப்புகள், பழங்கள், நீர் நிறைந்த உணவுகள் நல்லது. சிறிய அடிக்கடி உணவுகளை வந்து உட்கொள்ளணும். அதுபோல் இதெல்லாம் வந்து குடல் நோய்களை தடுக்கும். அதிக சர்க்கரை, கொழுப்பு, பொரிக்கப்பட்டது, வறுக்கப்பட்டது அதெல்லாம் வந்து குறைத்து சாப்பிடணும். அதேபோல் சிலர் பெரிய உணவு அதிகமாக எடுத்துப்பாங்க. அப்படி இல்லாமல் சிறிய சிறிய உணவு நம்ம பிரித்து சாப்பிட்டால் நல்ல முன்ன வந்து குடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கலாம். அதேபோல் சிட்ரஸ் பழங்கள் அதெல்லாம் வந்து நன்மை புரியும். இயற்கை உணவு, வீட்டு உணவு வந்து நன்மை புரியும். சாஸ், மசாலா, சர்க்கரை, அதே போல் இரவு உணவுகள்லாம் அது அதிக கலோரி, உப்பு, கொழுப்பு இதெல்லாம் வந்து சிறு கு குடல்களுக்கு வந்து சிரமத்தை உண்டாக்கும். இதெல்லாம் மேலும் என்ன குடலுக்கு நன்மை பயக்கும் உணவுகள் அப்படின்னா தேங்காய், ஆலிவ் எண்ணெய், புதிய பழங்கள், தானியங்கள், விதைகள் இதெல்லாம் வந்து நல்லது புரியும்.
கொழுப்பு சத்த உணவுகளை விட ஊட்டச்சத்து நிறைந்த நன்கு சமநிலையான உணவுகளை உண்ணணும். சாப்பிடும்போது மெதுவாகவும் அது மென்று அரைத்து சாப்பிடணும். செரிமானம் வந்து பிரச்சனையை குணமாக்கும். வேகமாக உட்கொள்வது மேலும் மனநல கோளாறுகள், இரைப்பு வந்து இரைப்பை நோய்கள்லாம் ஏற்படுத்தும். நன்றாக மென்று உமிழ்நீருடன் கலந்து அனுபவித்து சாப்பிட்ணும். அதுபோல் சிந்தனையுடன் சாப்பிடணும். சாப்பிடும் பொழுது டிவி அதே போல் இது ச இதிலலாம் ச நம்மளோட சிந்தனையை செலுத்தக்கூடாது. மனநிறைவுடன் சாப்பிட்ணும். செரிமான நொதிகள் நிறைந்த உணவுகளை சேர்க்கணும். பழங்கள், பப்பாளி பழம்லாம். அதே போல் சர்க்கரை அதெல்லாம் கார்போஹைட்ரேட் உணவுகள்லாம் குறைச்சிக்கணும். இல்லை சித்த மருந்துகள் என்னென்ன இருக்குது வயிற்று புண்களை ஆற்ற அப்படின்னா அத்தி பழம், காய், இலை இதெல்லாம் நல்லது. மஞ்சள் வந்து குர்குமின் இது வந்து புண்களை ஆற்றும். புதினா ஜூஸு, புதினா துவையல் அதெல்லாம் வந்து நல்லது. வயிற்று உப்பிசம், வாயு இதெல்லாம் நீக்கும். சோம்பு, ஏலக்காய் இதெல்லாம் வந்து நன்மை புரியும். மேலும் சீரகம், ஜாதிக்காய் இதெல்லாம் வந்து குடலுக்கு வந்து நன்மை புரியும். மணத்தக்காளி கீரை வாரம் ஒரு முறை சாப்பிட்லாம். பிரண்டை கீரை, நுங்கு, இளநீர், பழங்கள், ஆப்பிள், மாதுளை, முலாம்பழம் அதெல்லாம் சாப்பிட்லாம். ஜீரகம், கொத்தமல்லி தண்ணீர்லாம் வச்சு குடிக்கலாம். இதெல்லாம் வந்து குடலுக்கு நல்லது. அகத்திக்கீரை, நார்ச்சத்து உள்ள உணவுகள்லாம் நல்லது. பீன்ஸ் இதெல்லாம் நல்லது. வில்வாதி லேகியம், அப்புறம் ஜீரக வில்வாதி லேகியம், குன்மக்குடோரி மெழுகு, அதே போலலாம் சங்கு, குங்குளியம், நெய் போன்றவையாக வந்து நன்மை பயக்கும். சோம்பு தீநீர், ஓம தீநீர் போன்றவை வந்து ஜீரண சக்தியை அதிகப்படுத்தும். இவ்வாறாக வந்து நம்ம சித்த மருத்துவத்தில் வந்து பயன்படுத்தி நம்ம வயிற்றை வந்து பாதுகாக்கலாம். எளிமையான உணவுகள், அதாவது எளிமையான து வாழ்க்கை நடைமுறைகளே வந்து நம்ம வயிற்றுக்கு வந்து நல்ல ஜீரண சக்தியை கொடுக்கும். வீட்டு உணவுகள், இயற்கை உணவுகளை வந்து சாப்பிட்டு நாமும் நலமுடன் இருப்போம். இந்த சேனலுக்கு லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இதில் உள்ள பழக்க வழக்கங்களை வந்து நம்மளும் கடைப்பிடித்து நாம் நலமுடன் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.